Kadavul Parvai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய தலைப்பில் பார்க்க போகிறது 2025இல் நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று இரவு 11:01க்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். எனவே இதுவரை கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் இப்பொழுது மீன ராசிக்கு இடம்பெறுகிறார். எனவே சனி பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் சிறு பயம் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியாவது நமக்கு நல்லா இருக்காதா என்று ஏங்குபவர் பலர் உண்டு. பொதுவாக நவகிரகங்கள் என்றாலே சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், ராகு கேது பகவான்கள் இருக்காங்க. இவர்கள் அவரவர் வேலையை அவரவர் சரியாகவும் செம்மையாகவும் செய்யக்கூடியவர்கள். இதில் நீங்கள் சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ராசியை கடக்க 2.5 வருடம் எடுத்துக்கொள்கிறார். அதனால் இவரை மந்தன் என்றும் சொல்கிறார்கள். அதுவே பார்த்திங்கன்னா மங்களகாரனான குரு பகவான் ஒரு ராசியை கடக்க 1 வருடம் எடுத்துக்கொள்கிறார். சூரிய பகவான் ஒரு ராசியை கடக்க 1 மாதம் எடுத்துக்கொள்கிறார். அதே மனோகாரகனான சந்திர பகவான் ஒரு ராசியை கடக்க 2.25 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். புதன் பகவான் ஒரு ராசியை கடக்க 1 மாதம் எடுத்துக்கொள்கிறார். சுக்கிர பகவான் ஒரு ராசியை கடக்க 1 மாதம் எடுத்துக்கொள்கிறார். அங்காரகனான செவ்வாய் பகவான் ஒரு ராசியை கடக்க 49 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான்கள் ஒரு ராசியை கடக்க 1.5 வருடம் எடுத்துக்கொள்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேது பகவானும் சரி, இவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் 9 நவகிரகங்கள் அமைவிடத்தை பொறுத்தும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து தான் ஒருவரின் அதிர்ஷ்டம் இருக்குங்க. எனவே நவகிரகங்கள் அமைவிடம் மற்றும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து நன்மை அதிகமா இல்லை தீமை அதிகமா என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதிலும் சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் கோச்சார ரீதியாக பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி எதுவோ அந்த ராசிக்கு சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதன் பின் அவர் எந்த இடத்தை பார்க்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது.
இப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர 2.5 வருடம் எடுத்துக்கொள்கிறார். இந்த 2.5 வருடத்தில் ஒரு தனி மனிதனுடைய நிலைமையை வெகுவாக மாற்றிவிடுகிறார். அது மட்டும் இல்லைங்க, உலக ரீதியாகவும் சரி, இயற்கை ரீதியாகவும் சரி, பல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இந்த 2025இல் குரு பகவான் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார். எனவே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போகிறார் என்று இந்த பதிவில் பார்ப்போம்.
துலாம் ராசிக்கு இந்த வருட சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். துலாம் ராசிக்கு என்று பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் இப்பொழுது ஆறாம் இடமான ருண ரோண சத்ருஸ்தானத்திற்கு இடம்பெறுகிறார். ஆறாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் என்று பார்க்கும் பொழுது மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தையும், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும், 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார் சனி பகவான். எனவே துலாம் ராசிக்குள் இருக்கும் நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அடங்கும். ஆறாம் இடத்திற்கான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இடம்பெறுவது அதிர்ஷ்டமான நேரமே. சனி பகவான் என்றாலே தொழில்காரகன், ஆயுள்காரகன் என்று போற்றப்படுகிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பால் என்பார்கள். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்லதோர் இடத்தில் மட்டும் நின்று விட்டால் சனி பகவான் கொடுப்பதை எவராலும் கொடுக்க முடியாது. சனி பகவான் பார்த்து கொடுக்கின்ற சொத்து அழியா சொத்து என்பார்கள். பல தலைமுறைக்கும் தேவையான பொன்னையும் பொருளையும் வருமானத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருவது அதிர்ஷ்டமான நேரமே. துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடமான ருண ரோண சத்ருஸ்தானத்திற்கு சனி பகவான் இடம்பெறுவது மிக மிக யோகமான காலம். எனவே துலாம் ராசிக்காரர்கள் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு முன்னேறும் காலகட்டம். மனதில் புதிய தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். வேலைக்காக இங்கும் அங்கும் அலைந்து திரிந்த உங்களுக்கு நிலையான வேலை அமையும். உங்கள் நிர்வாக திறமை மேன்மையடையும். உங்கள் திறமைக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். கடன் வாங்கியாவது நீங்கள் மேன்மையை அடைவீர்கள். பார்வைக்கான பலனை பார்ப்போம். சனி பகவான் ஆறாம் இடமான ருண ரோண சத்ருஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே உங்கள் இளைய சகோதரன் சகோதரி மூலம் உதவிகள் கிடைக்கும். இனி உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்தும் உயரக்கூடிய நேரம் இது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வங்கியில் அடகு வைத்த நகையெல்லாம் மீட்டெடுக்கும் காலம் நேரம்.
வெளிநாடு செல்ல இருந்த தடைகள் விலகும் தருணம். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். சனி பகவான் ஆறாம் இடமான ருணரோண சத்ருஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தூக்கமின்றி வேலை பார்க்கும் சூழ்நிலை உருவாகும். இரவு நேரத்தில் வாகனத்தில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் சக்திக்கு மீறி கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்து கொள்வது நன்மை. சில நேரங்களில் சில இடங்களில் மரியாதை குறைவு ஏற்படும், பொறுத்து கொள்ள வேண்டும். உணவு சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம். உங்களுக்கு இருக்கும் எதிரிகள் கூட இப்பொழுது நண்பர்கள் ஆகும் சூழ்நிலை உண்டாகும். சனி பகவான் ஆறாம் இடமான ருணரோண சத்ருஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே அங்கும் இங்கும் கடன் வாங்கியாவது வீடு கட்டும் சூழ்நிலை உண்டாகுங்க. கடன் வாங்கியாவது சொந்த தொழில் தொடங்கி அதில் வெற்றி பெறும் சூழ்நிலையும் உண்டாகும் தருணங்க. இடம் வாங்கும் யோகம் உண்டாகுங்க. கடன் வாங்குறமே எப்படி கட்டுறதுங்கிற பயம் உங்களுக்கு தேவையில்லை. கடனை கட்டுவதற்கான வருமானத்தையும் இந்த 2.5 வருடத்தில் இறைவன் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் சரியாகுங்க. வீட்டில் சுபகாரியம் நடக்குங்க. சுய தொழிலில் அபரிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க சனி பகவான். இந்த வருடம் உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு குடும்ப முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.